Hi friends, welcome back to our channel படித்ததில் பிடித்தது. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியம் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமான ஒரு வீடியோ அப்படின்னே நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறது இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய குழந்தை பாக்கியத்தை அருளக்கூடிய ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விரதத்தை பற்றி தாங்க. குழந்தை பாக்கியம் அப்படின்னாலே அதுக்கு வந்து முதல் ஒரு பிளேஸ் வந்து எந்த கடவுளுக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து முருக கடவுள், அதாவது முருகனுக்கு தான். ஏன்னா முருகனை வேண்டி குழந்தை பாக்கியம் பெற்றவங்க நிறைய பேர். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து நான் வந்து திருத்தணியில் வேண்டிக்கிட்டேன், பழனியில் வேண்டிக்கிட்டேன், எனக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கு, நான் வந்து குஹன்னு பேர் வச்சுருக்கேன், முருகன்னு பேர் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்க அதிகம். ஸோ அப்படி இருக்கிறப்ப குழந்தை பாக்கியத்தை அருளக்கூடிய கடவுளான அந்த முருகனுக்கு இந்த ஆடி மாதம் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறது ரொம்ப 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 ஒரு ஸ்பெஷலான ஒரு நாள். எப்படி நம்ம வந்து சஷ்டி விரதம் வந்து இருக்கோமோ, சஷ்டி நாள் வந்து எவ்வளோ முக்கியமோ அதே அளவுக்கு ஈக்குவல் நார்மலாகவே முருகனுக்கு கிருத்திகை நட்சத்திரம், அதாவது கார்த்திகை நட்சத்திரம், அதுலேயும் இந்த ஆடி மாதம் வரக்கூடிய இந்த ஆடி கிருத்திகை அப்படிங்கிறது முருகனுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ஸோ இந்த ஆடி கிருத்திகை வந்து என்னைக்கு வருது, இந்த ஆடி கிருத்திகையில் குழந்தை பாக்கியம் வேணும்னு நினைக்கிறவங்க எப்படி விரதம் இருக்கணும், அதே மாதிரி இன்னொரு ஒரு டவுட் எல்லாருக்குமே என்ன அப்படின்னா, இந்த ஆடி மாதத்தில் ரெண்டு கிருத்திகை வருது, அதாவது ஆ ஜூலையில் ஒன்று வருது, ஆகஸ்டில் ஒன்று வருது. ஸோ என்னைக்கு விரதம் இருக்கிறது, எது வந்து ஸ்பெஷல், என்னைக்கு வந்து கோயில்களில், அதாவது இப்போ ஃபேமஸான திருச்செந்தூர் முருகன், அதாவது பழனி, இந்த மாதிரி கோயில்களில் எதை ஃபாலோ பண்ணுறாங்க, நீங்கள் எப்படி விரதம் இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி ரொம்ப டீட்டெயில்டாக ஒன் பை ஒன்னாக இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நீங்களும் வந்து இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிற எல்லாருக்கும் இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஆரோக்கிய உணவில் நிறைய homemade healthy and organic products, பாரம்பரிய அரிசி வகைகளை பயன்படுத்தியும் சிறுதானியங்களை பயன்படுத்தியும் நம்ம வந்து நிறைய வெரைட்டிஸ் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். வெயிட் லாஸுக்கு பண்ணுறோம், வெயிட் கெயின், அப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா டயபெட்டிஸ், ஃபர்டிலிட்டி இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான கஞ்சி வெரைட்டிஸ், அப்புறமா வந்து ஹெல்தி ஸ்நாக்ஸ், லட்டு வெரைட்டிஸ், இப்படின்னு நிறைய வெரைட்டிஸ் வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஹெல்த் மிக்சஸே வந்து பார்த்திங்கன்னா மூணு வெரைட்டிஸ் இருக்குது. அதில் வந்து விமனுக்குனே வந்து பார்த்திங்கன்னா ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறவங்களுக்கு, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு, ப்ரெக்னெண்ட்டாக ப்ரெக்னெண்ட்டாக இருந்து டெலிவரி ஆகி தாய்ப்பால் சுரக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே ஒரே சத்து மாவு, ரொம்ப சூப்பரான சத்து மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இது எல்லாமே நீங்களும் வந்து வாங்கி பயன்படுத்தி பார்க்கணுன்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கான விலைப்பட்டியலை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இதில் நீங்கள் பார்த்து ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணி நம்ம ஆரோக்கிய உணவில் ஆர்டரை உடனே ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே homemade healthy and fresh preparation தான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோ என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் இன்ட்ரொடக்ஷன்லேயே சொன்ன மாதிரி குழந்தை பாக்கியம் அருளக்கூடிய கடவுள்களில் மிக முக்கியமானவர் முருகன். அதனால தான் நம்ம வந்து இந்த சஷ்டி விரதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு பெருமை வாய்ந்ததாக, மிகவும் சக்தி வாய்ந்ததாக பேசப்படுது. நிறைய பேர் வந்து சக் சஷ்டி விரதம் இருந்து குழந்தை பாக்கியம் அடைஞ்சவங்களும் இருக்காங்க. நம்ம சேனல்லே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு மாதமுமே சஷ்டி வளர்பிறை சஷ்டி விரதம் என்றைக்கு வருது, அந்த விரதம் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ போடுவோம். அதை பார்த்து ஃபாலோ பண்ணி குழந்தை பாக்கியம் பெற்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த முருகப்பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கக்கூடிய ஆடி கிருத்திகை. இந்த ஆடி கிருத்திகை வந்து பார்த்திங்கன்னா வர்றதுக்கு இன்னும் ரெண்டே நாள் தாங்க இருக்குது. அதாவது ஜூலை இருபதாம் தேதி வர்ற ஞாயிற்றுக்கிழமை இந்த ஆடி கிருத்திகை வந்து வருது. திரும்பவும் சொல்கிறேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. வர்ற ஜூலை இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இந்த ஆடி கிருத்திகை வருது. அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி ஆடி கிருத்திகை வந்து ஜூலை இருபது ஒன்று வருது, ஆகஸ்ட் இருபது ஒன்று வருது. ஸோ இந்த ரெண்டு நாளில் வருது. பட் நீங்கள் எதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜூலையில் வர இருபதாம் தேதியை தான் வந்து நீங்கள் விரதம் இருக்கணும். ஏன்னா திருச்செந்தூரில் வந்து பார்த்திங்கன்னா அன்னைக்கு தான் ஆடி கிருத்திகை செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ அதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணி அன்னைக்கு நம்ம விரதம் இருந்துக்கலாம். ஆகஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது அது ஆடியோட கடைசியில் வர்றதுனால அது வந்து ஆணியோட, அதாவது முருகன் கோயில்களில் ஆணி மாதத்துக்கு உண்டான உற்சவங்கள்லாம் நடக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் நம்ம வந்து ஆடி கிருத்திகை அப்படிங்கிறது இந்த வர்ற ஜூலை இருபதாம் தேதி விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஸோ இந்த விரதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ஆல்ரெடி நம்ம சேனல் பார்த்து சஷ்டி விரதம் ஃபாலோ பண்ணுறவங்களா இருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா இருக்கும். அப்படி இல்லை நான் இப்போ தான் உங்கள் வீடியோ ஃபஸ்ட் டைமாக பார்க்குறேன் அப்படிங்கிறவங்களுக்காக இந்த விரதத்தை எப்படி இருக்கணும், என்ன மாதிரி ஆள் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத இப்போ நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த ஆடி கிருத்திகை வந்து வர ஜூலை இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருது அப்படிங்கிறதுனால இங்கே முதல் நாள் சனிக்கிழமையிலேருந்தே சுத்தபத்தமாக இருக்கணும். வீட்டில் வந்து நான்வெஜ் எதுவுமே புழங்கக்கூடாது. வீடு எல்லாத்தையுமே சுத்தப்படுத்தி க்ளீன் பண்ணி பெட்ஷீட் எல்லாம் க்ளீன் பண்ணி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சேர்ந்து இருக்கவே கூடாது. அந்த மாதிரி நீங்கள் விரதத்துக்கு ரெடி ஆயிடணும். மறுநாள் வந்து காலையில் ஆறு மணிலேருந்து ஈவினிங் ஆறு மணி வரைக்கும் நீங்கள் வந்து இந்த ஆடி கிருத்திகை விரதம் இருக்கலாம். ஃபுல் விரதமாக பட்டினி விரதமும் இருக்கலாம். தண்ணி மட்டுமே குடிச்சிட்டு குடிச்சிட்டு விரதம் இருக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து துளசி தீர்த்தம் மட்டுமே குடிச்சிட்டு துளசி விரதம். அதே மாதிரி ஃபுல் டேவுமே வெறும் ஒரே ஒரு பழம் மட்டும் சாப்பிட்டுட்டு பழ விரதம். இல்லைன்னா ஒரு டம்ளர் பால் மட்டும் ஃபுல் டே மூணு வேளையும் குடிச்சிட்டு பழ விரதம். மூணு வேளையும் மிளகு ஒரு மிளகு மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடிய மிளகு விரதம். இப்படின்னு நிறைய முறைகள் இதில் இருக்குது. நீங்கள் எது வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணி உங்களோட உடல்நிலையை பொறுத்து நீங்கள் அந்த விரதத்தை கடைப்பிடிக்கலாம். இல்லை எனக்கு இந்த விரதங்கள் எதுவுமே என் உடம்புக்கு ஒத்து வராது அப்படின்னு நினைக்கிறவங்க காலையில் ஒரு பொழுது மட்டும் சாப்பிடாம இருந்து மத்தியானம் முருகனுக்கு வீட்டிலேயே நெய் தீபம் ஏற்றி, அதாவது ஷட்கோண கோலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஷட்கோண கோலத்தில் ஏழு நெய் தீபங்கள் ஏற்றி சரவண பவ அப்படின்னு எழுதி வீட்டில் வந்து நெய்வேத்தியம் பண்ணி நீங்கள் வந்து சாமிக்கு நல்ல சுத் கல்யாண சாப்பாடு மாதிரி கூட நல்ல இலை சாப்பாடு படைச்சு கூட நீங்கள் விரதத்தை முடிச்சுக்கலாம். இல்லை நீங்கள் ஏதாவது உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு நீங்கள் வீட்டு சாப்பாடை சாப்பிட்டுட்டு விரதத்தை முடிச்சுக்கலாம். அப்படியும் இல்லைன்னா மூணு வேளையுமே தயிர் சாதம் மட்டும் சாப்பிடலாம். மூணு வேளையுமே டிஃபன் ஐட்டம்ஸ் மட்டும், இடியாப்பம், இட்லி, தோசை. தோசையை விட இடியாப்பம் இட்லி சாப்பிட்டுக்கிறது நல்லது. அந்த மாதிரி சாப்பிட்டுட்டும் நீங்கள் வந்து விரதம் இருந்துக்கலாம். இல்லை எனக்கு எதுவுமே இல்லை, நான் எப்பயும் போல் வேலைக்கு போகிறேன், நான் வந்து வீட்டில் வந்து இந்த மாதிரி இருக்கேன், என்னால் முடியாதுங்கிறவங்க நான்வெஜ் மட்டும் சாப்பிடாம ரொம்ப ந இனிப்பு புளிப்பு சுவையாக ரொம்ப உணர்வுகளை தூண்டுற மாதிரி உணவுகள் எடுத்துக்காமல் சாத்வீகமான உணர்வுகளை சாம்பார் சாதம் பொரியல் அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு நீங்கள் வீட்டில் மட்டும் நல்ல ஷட்கோண கோலம் போட்டு முருகனுக்கு நெய்வேத்தியம் பண்ணி ரெண்டு நேரம் காலையில் சாயந்தரம் நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற முருகன் ஆலயத்துக்கு போயிட்டு போயிட்டு அதாவது விரதம் இருக்கிறவங்களும் நீங்கள் வந்து சாயந்தரம் போய் முருகன் கோயிலுக்கு போய் அபிஷேகம் ஆராதனையெல்லாம் பார்த்துட்டு நெய் தீபம் போட்டுட்டு முடிஞ்சால் அபிஷேகத்துக்கு குளிச்சு தரக்கூடிய பொருட்களான சந்தனம், ஜவ்வாது, பால், தயிர் இதெல்லாமே வாங்கி கொடுத்துட்டு நீங்கள் வந்து அபிஷேகமும் பார்த்துட்டு சாமியை கும்பிட்டுட்டு நீங்கள் வந்துடலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களோட விரதத்தை நீங்கள் முடிச்சுக்கலாம். இப்படி விரதம் இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த முருகனோட அருள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அன்றைக்கி ஃபுல் டே வந்து பார்த்திங்கன்னா முருகன் பாடல்கள், கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், அருணகிரிநாதரோட திருப்புகழ், வேல்மாறல் இது எல்லாமே நீங்கள் படிச்சுட்டு முருகன் சிந்தனையோடு இருந்து, முருகா எனக்கு எப்படியாவது இந்த ஆடி மாதம் முடிஞ்சு நான் குழந்தைக்கு முயற்சி பண்ணும்போது எனக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுங்க அப்படின்னு முழு நம்பிக்கையோடு நீங்கள் வேண்டி விரதம் இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த முருகன் வந்து உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பாங்க. ஸோ இந்த ஆடி கிருத்திகையை குழந்தை வேணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. அண்ட் நம்ம ஆரோக்கிய உணவை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.